வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. வெளியே எரிமலை வெடிச்சு எல்லா பக்கமும் செதறிக்கிட்டு இருக்க, முடிஞ்சது எல்லாம் முடிஞ்சது, இனி இங்க இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு மயிலு மெதுவா வந்து ரூம்குள்ள அலமாரிக்கு முட்டு கொடுத்து உட்காந்துக்கிறாங்க. சொல்ல முடியாத வருத்தம், சொல்லவே முடியாத அளவுக்கு சோகம்னு இருக்காங்க. சரவணன் சொன்னதெல்லாம் அவங்க மைண்டுக்குள்ள ஓடுது. இவ எம்ஏவும் படிக்கல, எம்பிஏவும் படிக்கல, வெறும் பிளஸ் டூ தான் படிச்சிருக்கா. இவங்க வீட்டுல சொன்ன மாதிரி இவ சொன்ன மாதிரி இவ ஒண்ணு என்னை விட ரெண்டு வயசு சின்னவெல்லாம் கிடையாது, என்னை விட இவ ரெண்டு வயசு பெரியவ. இவ குடும்பமே சேர்ந்துதான்ப்பா நம்ம எல்லாரையும் முட்டாளாக்கிட்டாங்க அப்படின்னு சரவணன் வெறி பிடிச்சு கத்துனது எல்லாமே மயிலோட காதுக்குள்ள ரீங்காரமிட்டுக்கிட்டே இருக்கு. மயில ரொம்பவே நொந்து போய் அழுதுட்டு இருக்க கதவை திறந்துட்டு ராஜி உள்ளர் வர்றாங்க. அவங்களுக்கு மயிலை பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. மறுபடியும் கதவை சாத்திக்கிட்டு மயில் கிட்டக்க வர்றாங்க ராஜி. ராஜியோட கண்களும் அப்படியே கண்ணீர்ல மிதந்துகிட்டு இருக்கு. பக்கத்துல வந்து உட்கார்ந்து அக்கா அக்கான்னு கூப்பிடுறாங்க. மயிலு எங்கேயோ வெறிச்ச பார்வையும் கண்ணுல கண்ணீருமா உட்கார்ந்துருக்க. அக்கா அப்படின்னு கைய வச்ச உடனே ராஜி அப்படின்னு வெடிச்சு அழற மயிலு, ராஜி நான் வேணும்னு எதுவும் பண்ணல ராஜி, நான் மனசறிஞ்சு யாரையும் ஏமாத்தணும்னு எல்லாம் நினைக்கல, ஏமாத்தணும்லாம் நினைக்கவே இல்லை. பொய் சொல்லி இப்படி ஒரு வாழ்க்கையை எனக்கு அமைக்க வேணான்னு எங்க வீட்டுல நான் எம்புட்டோ சொன்னேன், யாருமே கேட்கல. நீ கல்யாணம் பண்ணாம இருந்தா சுடர் வாழ்க்கை என்னாகும், எங்களுக்கு பிறகு உன் வாழ்க்கையை யாரு பாத்துக்குவாங்கன்னு எல்லாருமா அதையும் இதையும் சொல்லி எனக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நெருப்பு மேல நடந்துகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நிமிஷமும் பயத்திலையும் குற்ற உணர்ச்சியிலையும் துடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். படிப்பு வயசு விஷயத்துலலாம் எங்க அம்மா அப்பா பேச்ச கேட்டுக்கிட்டு குடும்ப சூழ்நிலைக்காக பொய் சொன்னேனா? ஆனா குழந்தை விஷயத்துல நான் பொய் சொல்லல ராஜி, நான் பொய் சொல்லல. எனக்கு நாள் தள்ளி போனது உண்மைதான். அதே மாதிரி பிரெக்னன்சி கிட்ட வாங்கி டெஸ்ட் பண்ணதும் உண்மை. அதுல ரெண்டு கோடு விழுந்தது பொய்னா நான் என் கண்ணால பார்த்தேன் ராஜி, அதுல ரெண்டு கோடு இருந்தது, அது உண்மை. குழந்தை விஷயத்துல நான் பொய் சொல்லல. ஏன் ராஜி, யாராவது குழந்தை பிறக்க போகுதுன்னு பொய் சொல்லுவாங்களா? பொய் சொல்லி ஏமாத்தக்கூடிய விஷயமா அது அப்படின்னு மயில சொல்லிட்டு இருக்க ராஜிக்கு என்ன பதில் சொல்ல முடியும்னே தெரியல. மயில் அழறது ரொம்ப பாவமா இருக்கு. ஆனா நடந்த விஷயங்களை ராஜியாலையும் ஜீரணிக்கவே முடியல. அவங்களும் அதிர்ச்சியோடவே அப்படியே இருக்காங்க. பொய் சொல்றவளா இருந்தா டாக்டர் செக்கப்க்கு உங்க கூட சந்தோஷமா கிளம்பி வந்திருப்பேனா அப்படின்னு மயில அழ அவங்க தொண்டையே கம்மிடுது அழுது அழுது. ராஜி ஏதோ ரூம்குள்ள வந்துட்டாங்களே தவிர அவங்களால ஒரு வார்த்தை கூட பதிலோ இல்ல ஆறுதலாவோ பேச முடியல. ஐயோ, ஒருத்தர் கூட என்ன நம்பலையே, ஒருத்தருக்கு கூட என் பக்கம் இருக்கிற நியாயம் புரியலையே அப்படின்னு மயில ரொம்ப ஏங்கி ஏங்கி அழறாங்க.
சொசைட்டில சொல்லுவாங்க, கொலை பண்றவனுக்கு கூட ஒரு நியாயம் இருக்குன்னு. அவங்கவுங்க இடத்துல இருந்து பாக்குறப்போ அவங்க செய்யறது கரெக்டு நியாயம்னு தான் தோணும். ஆனா அதை அடுத்தவங்களை பாதிச்சா அது கண்டிப்பா தப்பு தான். நான் என் அப்பா அம்மா பேச்சை கேட்டதை தவிர நான் என்ன தப்பு பண்ணினேன்? என் அம்மா என்ன சொல்ல சொன்னாங்களோ அதை சொன்னேன். அவரை விட ரெண்டு வயசு சின்னவன்னு சொல்ல சொன்னாங்க, அதையும் சொன்னேன். எண்பது பவுன் நகை அப்படின்னு மயில ஆரம்பிக்க டக்குன்னு நிமிந்து பாக்குறாங்க ராஜி. உடனே மயில சுதாரிச்சுக்கிட்டு வாயை மூடுறாங்க. நகை அப்படின்னு மறுபடியும் மயில வெளியே பாக்குறாங்க. பார்த்துட்டு அழறாங்க. நகை விஷயம் இன்னும் தெரியாது. ஏன் ராஜி நீ எதுவும் சொல்லிடுவியா அப்படின்னு ராஜியோட கைய கையில எடுத்து வச்சுட்டு கேக்குறாங்க மயிலு. ஐயோ மீனா, மீனா அதை சொல்லிடுவாளா அப்படின்னு கேட்டுட்டு மயிலு கதறி அழ. இப்பவும் ராஜிக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அவங்க கண்ணுல இருந்தும் கண்ணீர் வடியுது. ஐயோ கடவுளே அப்படின்னு முகத்துல அடிச்சுட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க மயிலு. எங்க அம்மா பேச்ச நான் கேட்டிருக்கவே கூடாது. இப்படி ஒரு கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சிருக்கவே கூடாது. இப்படி ஒரு ஏமாத்துக்காரின்னு பேர் எடுக்கிறதுக்கு நான் கடைசி வரையிலும் கல்யாணம் ஆகாதவனே பேர் எடுத்திருக்கலாம் அப்படின்னு மயிலு அடி வயித்துல இருந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ராஜிக்கு தாங்கவும் முடியல, விட்டு விலகி போகவும் முடியல. அக்கா அப்படின்னு மெதுவா கூப்பிடுறாங்க. கடவுளே கடவுளே, இப்ப நான் என்னத்த செய்வேன், என்ன பண்ணுவேன், எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எனக்கு யோசிக்க யோசிக்க அப்படியே தலையெல்லாம் வெடிச்சிரும் போல இருக்கு. இப்படி ஒரு நிலைமை என் வாழ்க்கையில வரும்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல அப்படின்னு மயில கதறி கை கால உதறிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க எங்கிற கோவத்தோட கோமதி கதவை திறக்கிறாங்க. நிமிந்து பாக்குற மயிலு ரொம்ப பயந்து போறாங்க. கோமதி முடிஞ்சா பார்வையாலேயே மயிலை எரிச்சிடுற மாதிரி பாக்குறாங்க. மயில அத்தைன்னு கூப்பிட வாய் எடுக்கிறாங்க. வார்த்தைங்க வருது, ஆனா சத்தம் வரல, காத்து மட்டும்தான் வருது. ராஜி மெதுவா எழுந்து நிக்க மயிலும் எழுந்து நிக்கிறாங்க. கோமதி கதவு கிட்டேயே நின்னு முறைச்சுக்கிட்டு இருக்க அத்தை என்ன பண்ண போறாங்களோன்ற பயத்துல ராஜி பாத்துக்கிட்டு இருக்க மயிலு கண்ணுல கெஞ்சலும் முகத்துல பயமுமா பாத்துட்டு இருக்காங்க கோமதிய. கோமதி மெதுவா காத்துல மிதந்து வர்ற மாதிரி நடந்து மயில் கிட்ட வர மயிலு அழுதுகிட்டே தலைய குனிஞ்சு நிக்கிறாங்க. மயிலோட கைய பிடிச்சி அவங்களுக்கு நேரா திருப்பிக்கிட்டு, ஏம்மா எம்பட்டு நடந்திருக்கு, இப்ப கூட உன் வாழ்க்கைய பத்தி தான் யோசிக்கிற நீ, எம்பட்டு பெரிய சுயநலவாதிமா நீ, ஆ எம்பட்டு பெரிய சுயநலவாதி, நினைக்க நினைக்க ஆறவே மாட்டேங்குதுடி. ஏய் என் புள்ள தங்கம்டி, சொக்க தங்கம், அப்பாவிடி அவன். இங்க பாரு, நாங்க கிழிச்ச கோட்டை தாண்ட கூட மாட்டாண்டி அவன். அவனை ஏமாத்துறதுக்கு உனக்கு எப்படிடி மனசு வந்துச்சு? ஆ எப்படிடி உனக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்க கையில அழுகியோட தலையை இப்படியும் இப்படியுமா திருப்பி ரொம்ப சங்கடத்தோட இருக்காங்க. இதோ இங்க நிக்கிறாளே ராஜி, இவளை விட மீனாவை விட என் புருஷன் உன்னதானடி தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருந்தாரு. ஏன் மருமக ஏன் மருமகன் அம்புட்டு பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த மனுஷனை ஏமாத்த எப்படிடி உனக்கு மனசு வந்துச்சு? ஏமாத்துனதோட மட்டும் இல்ல, எங்க உண்மையெல்லாம் வெளியில வந்துருமோன்னு அவனை பத்தியே தப்பு தப்பா பேசினவதானேடி நீ. தப்பு தப்பா பேசுனல்ல அவனை பத்தி. ஏண்டி அவன் உன்னை கொடுமைப்படுத்தினானா? அவன் வேற ஒரு பொண்ணு கூட பழகுறானெல்லாம் என்னென்னலாம் பொய் சொன்ன நீ? பித்தலாட்ட வேலை தானே நீ பண்ணியிருக்க. என்ன என்னை பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா? இம்புட்டு கேவலமானவ கேவலமானவளாடி நீ, ச்சே அப்படின்னு கோமதி கோபம் கொஞ்சம் கொஞ்சமா ஏறி கத்திக்கிட்டு இருக்காங்க. அத்தை அப்படின்னு மயிலு மெதுவா கூப்பிட்டுட்டு இருக்க. படிச்சிருக்காளாம் படிப்பு எம்ஏ வரைக்கும். எம்ஏ படிக்கல, ஏமாத்த படிச்சிருக்கான்னு இப்பதானே தெரியுதுன்னு ராஜிக்கிட்ட திரும்பி சொல்லிட்டு திரும்பவும் மயில் கிட்ட திரும்பிக்கிறாங்க கோமதி. ஆ இந்த லட்சணத்துல பேக்கை வேற மாட்டிக்கிட்டு வெடுக்கு வெடுக்குன்னு வேலைக்கு வேற போனான்னு ஒரு ஆட்டை ஆட்டி காமிக்கிறாங்க கோமதி. ஏய் இவெல்லாம் வேலைக்கு போறான்னு நான் இவளை பார்த்து பொறாமப்பட்டேன். கருமம், சீ, வேலைக்கு போறேன்ற பேர்ல போய் தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருந்திருக்கல்ல அப்படின்னு கோமதி கத்திட்டு இருக்க மயில ரொம்ப விக்கி விக்கி அழுதுட்டு இருக்காங்க. பஸ் ஸ்டாப்பு கடை வாசல்னு அப்படி உட்கார்ந்துட்டு இருந்திருக்கிற, சீ, உனக்கு வெக்கமா இல்ல? சரி, நீ எம்ஏ வரைக்கும் கிழிச்சிருக்கன்னு தான் உன்னை நம்பி ஏன் புருஷன் உனக்கு வேலை வேற வாங்கி கொடுத்தாரு. நீ படிச்சு கிழிச்சிருந்த லட்சணம் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா என்னடி ஆகியிருக்கும்? உன்னை உள்ள தூக்கி வச்சிருக்க மாட்டாங்க. இங்க பாரு, நீ எக்கேடு வேணாலும் கெட்டுப்போ, அதை பத்தி நான் கவலைப்படல. ஆனா ஏமாத்தி வேலை வாங்கி தந்ததா ஏன் புருஷனை தானே தூக்கி உள்ளர வச்சிருப்பாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, சர்டிபிகேட் கேட்கும்போது என்ன நாடகம் ஆடின நீ? பஸ்ல தொலைஞ்சிருச்சு, ட்ரெயின்ல தொலைஞ்சிருச்சு, ஏரோப்ளேன்ல தொலைஞ்சிருச்சுன்னு எவ்வளவெல்லாம் கதை விட்ட. ஏய் படிச்சிருந்தா தானே சர்டிபிகேட் கொடுப்பாங்க. வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடக்கூடாதுன்னு டீச்சர் வேலையை விட்டுவிட்டு இன்னும் ஒரு வேலைக்கு போறாளாம். அதுவும் எங்க ஹோட்டலுக்கு. அதுக்கு வீட்டில் என்னென்னலாம் பொய் சொன்னா இவ அப்படின்னு ராஜிக்கிட்ட சொல்லிட்டு மறுபடியும் திரும்புறாங்க. பாஸ்போர்ட் வாங்கி கொடுத்து எல்லாரையும் இந்த அம்மா தான் வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்களாம். ஏய் இப்படிலாம் பேசுறதுக்கு உனக்கு கூசலையா? எனக்கு நினைச்சாவே கூசுதுடி. ஏ ராஜி, உனக்கு ஞாபகம் இருக்கா? அம்பா சமுத்திரத்துல வச்சு இவ என்னென்னலாம் கதை சொன்னா. இவ இல்லாம ஆபீஸ் எல்லாம் நடக்கவே நடக்காதான். அதனால குன்னக்குடிக்கு வந்தே ஆகணும்னு காலையிலே கிளம்பி ஓடி வந்தால அப்படின்னு கோமதி வச்சு வாங்கிக்கிட்டு இருக்க மயில நிறுத்தாம அழுதுகிட்டே இருக்காங்க. ஏம்மா ஏம்மா இதெல்லாம் எதுக்கு? அந்த ஹோட்டல்ல சப்ளையர் வேலை பார்க்க தானே? நல்ல வேலை நல்ல வேலை, தெரிஞ்சவங்க கண்ணில் படாம இருந்தது எங்களோட அதிர்ஷ்டம்மா. இல்லைன்னா மருமகளை ஹோட்டல் வேலைக்கு அனுப்பி சம்பாதிக்க வைக்கிறாங்கன்னு எங்களை பார்த்து தூன்னு காரி துப்பி இருப்பாங்க. ஏண்டி எதையாவது கொஞ்சமாவது யோசிச்சியா? யோசிச்சியாடி நீ? ஏய் நான் ஒன்று கேட்குறேன், நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? என் பையனுக்கு கல்யாணம் ஆகாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அவனை விட சின்ன பொண்ணு கிடைக்காதுன்னு நினைச்சியாடி? ஏய், அவனுக்கு என்னடி கேடு? அவனை விட பெரியவளை அவ ஏண்டி வந்து கல்யாணம் பண்ணணும்? அதுவும் பொய் சொல்லி. ஏய் சொல்லுடி, வேற என்னெல்லாம் பொய் சொல்லி இருக்க அப்படின்னு கையை பிடிச்சி உலுக்கிட்டு மயில குனிஞ்சுக்கிட்டே நிக்க முகத்தை நிமித்தி இங்க பாரு, என்னை பார்த்து சொல்லு, என்ன பொய் சொல்லி இருக்க அப்படின்னு கோமதி கேட்க மயில அழ அழுன்னு அழறாங்க. ஏன் ராஜி, இவ ஜாதகத்துல எதுவும் பிரச்சனை இருக்குமோ? நீ கல்யாணம் ஆகி போற இடத்துல மாமியார் எதுவும் போய் சேர்ந்துருவான்னு இருக்கா அப்படின்னு கோமதி அவங்களுக்காக கவலைப்படுறாங்க. அத்தை என்னத்த அப்படின்னு ராஜி தோல்ல கைய வைக்க, ஐயோ அத்தை அப்படின்னு மயில அழுதுட்டு இருக்க, ஏய் சொல்லு, உன்னதானே கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு கத்த, அப்படிலாம் இல்லத்தன்னு அழுதுகிட்டே சொல்றாங்க மயிலு. ஆ, நான் நினைக்கிறேன் இந்த உண்மையெல்லாம் தெரியக்கூடாதுன்னு தான் இவ நல்லவ மாதிரி வேஷம் போட்டிருக்கா. ஆஹா, அடா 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 அடா, என்ன நடிகை, என்ன நடிப்பு, குடும்பத்தை தாங்கிறது என்ன, மாமனாருக்கு சாப்பாடு, புருஷனுக்கு சாப்பாடு அப்படின்னு பார்த்து பார்த்து எடுத்துக்கிட்டு ஓடுறது என்ன, வர்றது என்ன, எல்லாருக்கும் பணிவிட செய்யறது என்ன, அடா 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 அடா, ஒரு வேலை சொன்னா ஒன்பது வேலை செய்வ. யார் இதெல்லாம் சொல்லி கொடுத்தா? உங்க அம்மாவா இல்ல உங்க அப்பாவா? இல்ல நீயே நல்லா யோசிச்சு இந்த வேலையெல்லாம் பாத்தியா? ஏண்டி எம்புட்டு அப்புறானே என் பையன் தெரியுமாடி? எப்படி உனக்கு மனசு வந்தது அவனை ஏமாத்துறதுக்கு? நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்களாடி? நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு கடகடன்னு கடல் மாதிரி நெட்டிய முறிச்சு தள்ளுறாங்க கோமதி. மயிலு மறுபடியும் கதறி அழ ஆரம்பிக்க, உன் குடும்பம் என் வயிற்றுச்சல்ல சொல்றேன்டி அப்படின்னு வயித்துல அடிச்சுக்கிற கோமதி, விளங்காம போயிடும் அப்படின்னு கோமதி கத்திக்கிட்டு இருக்க, அத்தை என்னத்த சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு ராஜி கோமதியோட கையை பிடிக்க, விடுடி என் கையை விடுடி அப்படின்னு கத்துறவங்க மறுபடியும் மயில் கிட்ட திரும்புறாங்க. ஐயோ, எம்புட்டு ஃப்ராடுத்தனம், எம்புட்டு ஃப்ராடுத்தனம். ஏம்மா நீ இந்த வீட்டில் தானே இருந்த? ஏண்டி இந்த வீட்டு சோத்தை தானேடி நீ சாப்பிட்ட? உனக்கு கொஞ்சம் கூட உறுத்தலையா? கொஞ்சம் கூட உறுத்தலை? எப்படிம்மா எப்படி மொத்த குடும்பத்தையும் ஏமாத்தணும்னு உனக்கு தோணுச்சு? இவளுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லடி, அதனாலதான் ஏமாத்தலான்னு தோணிடுச்சு. நல்லா ஏமாத்தலாம் இவங்களன்னு. என் மகன் என்னடி பாவம் பண்ணா? ஆ, என் மகன் என்ன பாவம் பண்ணுனா இப்படி துரோகம் பண்ணிட்டு நிக்கிறியேடி அப்படின்னு கோமதி அழுகையோட திட்டிக்கிட்டு இருக்க, கோமதின்னு பாண்டியன் கூப்பிடுற சத்தம் கேக்குது. ராஜியும் கோமதியும் திடுக்குன்னு வெளியே பார்க்க மயிலும் அழுகையோட வெளியில பாக்குறாங்க. இருங்க பேசிக்கிட்டு இருக்கேன்ல, பேசிட்டு வர்றேன் எல்லாத்தையும் அப்படின்னு கத்துற கோமதி மறுபடியும் மயில் கிட்ட திரும்பி, என்னடி என்னடி உன் பிளானு, என்ன பிளான்ல இருக்க சொல்லு நீ அப்படின்னு கோமதி கத்த ஒண்ணு இல்லைன்னு தலையாட்டிட்டு இருக்காங்க மயிலு. ஓஹோ, ஏன் ராஜிமா மொத்த குடும்பத்தையும் சோத்துல விஷம் வச்சு கொன்னுடலான்னு பிளான் இருக்குமோ அப்படின்னு கோமதி மொழிய உருட்டி கேட்க, ஐயோ அத்தை அப்படிலாம் பேசாதீங்க அத்தை அப்படின்னு மயில அழுகைக்கு நடுப்புற கதறாங்க. கோமதி அப்படின்னு பாண்டியன் மறுபடியும் கூப்பிட வர்றேங்க அப்படிங்கிற கோமதி முந்தானையை இழுத்து சொருகிக்கிட்டு, என் மனசே ஆறல்லடி. ஆமா சொல்லிட்டேன், உங்க அம்மா அப்பா தங்கச்சி ஒருத்தரையும் விட மாட்டேன். என் பையனை ஏமாத்துனதுக்கு நீங்க எல்லாரும் பதில் சொல்லிதான் ஆகணும். ம் நாளைக்கு விடியட்டும், அப்புறம் இருக்குடி உனக்கு கச்சேரியே, இருக்குடி கச்சேரி எங்கிட்ட இருந்து உனக்கு. இங்க பாரு, கோமதி இப்படி கோவத்துல கத்திட்டு அப்புறம் அமைதியா இருந்துருவான்னு மட்டும் நினைச்சிடாத. என்னை ஏதாவது பண்ண நான் பொறுத்துக்கிட்டு பேசாம போயிடுவேன். ஆனா என் பிள்ளைங்களை மட்டும் கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சீங்க அப்படியே கழுத்து நெரிச்சு கொன்னுருவேங்கிற மாதிரி கையை காட்டிட்டு, ஆ நான் சும்மாவே இருக்க மாட்டேன்டி. கோமதியோட உண்மையான முகம் என்னன்னு நாளைக்கு பாப்படி, நாளைக்கு விடிஞ்சது நீ பாப்ப, பார்த்துக்கிட்டே இரு பித்தலாட்டக்காரி அப்படின்னு பல்ல கடிச்சுக்கிட்டு முந்தானியை உதறிட்டு கோமதி ரூம்ல இருந்து வெளியே போறாங்க. மயிலு புதுசா அடுத்த ரவுண்ட் அழுகைக்கு தயாராகி கதறிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் முகத்துல அடிச்சுட்டு அப்படியே செவுத்துக்கு சரிஞ்சு பின்ன உட்கார்ந்து இருந்த இடத்துலயே உட்கார, அக்கா அக்கா அப்படின்னு மயிலோட தோல்ல கைய வைக்கிறாங்க ராஜி. நான் என்ன பண்ணுவேன் நான் என்ன பண்ணுவேன்னு மயிலு தலை தலையா அடிச்சுக்கிறாங்க. ஐயோ ஐயோன்னு அவங்க அழுதுட்டு இருக்க அவங்க விரலெல்லாம் நடுங்குது. பார்த்துட்டு இருக்க ராஜிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. பாண்டியனும் சரவணனும் பாயில படுத்திருக்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் சரவணன் நிம்மதியா தூங்குறாரு. கோமதி அங்க இருக்க தூணுக்கு முட்டு கொடுத்து உட்கார்ந்துருக்க பாண்டியன் தூக்கத்தை தொலைச்சிட்டு சரவணன் சொன்னதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காரு. இவங்க குடும்பமே சேர்ந்துதான்ப்பா நம்ம எல்லாரையும் முட்டாளாக்கி இருக்காங்க அப்படின்னு சரவணன் சொன்னதும் அடுத்து கோமதியோட முகத்தை கையில எடுத்துக்கிட்டு, உங்களை எல்லாம் கஷ்டப்படுத்திடுவணும்னு பயந்து பயந்துதான் இப்ப உண்மையை சொல்ல வேண்டியதாயிடுச்சு. அப்பா நீங்க என்ன மன்னிச்சிடுங்கப்பா, என்ன மன்னிச்சிடுங்கப்பா, மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு அவரோட கையெடுத்து பட்டு பட்டுன்னு முகத்துல அடிச்சுக்கிட்டதும் சரவணா டேய் சரவணான்னு இவர் பதறினதும் கோமதி பதறினது, அரசி அண்ணன் என்னன்னு பதறினதுன்னு ஒவ்வொன்னா நினைச்சு பார்த்துட்டு இருக்காரு பாண்டியன். ஏங்க சரவணன் தூங்கிட்டானான்னு கோமதி கேட்க, ஆ தூங்கிட்டாங்கிறாரு. நீ தூங்கலையான்னு கேட்க, எனக்கு தூக்கம் வரலங்க, கஷ்டமா இருக்குங்கிறாங்க கோமதி. அதெல்லாம் வரும் தூங்கு அப்படிங்கிற பாண்டியன் அவர் மேல கிடந்த சரவணனோட கையெடுத்து கீழே வச்சுட்டு எழுந்து உட்கார்றாரு. என்னங்க என்ன படுக்க சொல்லிட்டு நீங்க எழுந்து உட்கார்றீங்கன்னு கோமதி கேட்க, மனசே சரியில்லை கோமதி அப்படின்னு அவரு கழுத்து நெஞ்சுன்னு தடவிட்டு இருக்க, ஏங்க என்னங்க நெஞ்சதும் வலிக்குதா, ஆஸ்பத்திரிக்கு போலாமான்னு பதறாங்க கோமதி. ஏய் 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை, செந்தில் கல்யாணமோ கதிர் கல்யாணமோ எப்படி எப்படியோ நடந்துருச்சு. ஆனா இவன் கல்யாணம் அப்படி இல்லையே, நான் கனவு கண்ட மாதிரியே நடந்தது. நானா ஒரு பொண்ணை பாக்குற வரையிலும் எவ்வளவு பொறுமையா இருந்தான். அப்பா நல்ல வழியை தான் காட்டுவார்னு இவன் அம்புட்டு நம்புறான். ஆனா இப்ப பாத்தியா இவனை நான் எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கேன்னு, இவனோட மொத்த வாழ்க்கையையும் நானே கெடுத்துட்டேன் அப்படின்னு பாண்டியன் ரொம்ப உடைஞ்சு போயிடுறாரு. அத நினைச்சாதான் கோமதி எனக்கு மனசே ஆற மாட்டேங்குதுன்னு வழியிற கண்ணீரை துடைக்கிறாரு பாண்டியன். மூக்க உறிஞ்சிக்கிட்டு, ஏண்டி இப்படி இல்லாம கூடவாடி ஆளுங்க இருப்பாங்க ஆ அப்படின்னு பாண்டியன் கேட்க, நானும் அதைத்தாங்க யோசிச்சுட்டு இருக்கிறேன். எங்கேயோ தெரியாத ஊர்ல இருந்து வந்தாங்க, பெருசா விசாரிக்கலைன்னா கூட பரவாயில்லங்க, ஆனா பக்கத்து ஊர்லயே இருந்திருக்காங்க. இப்படி நல்லா ஏமாந்துட்டோங்க.
அப்படின்னு கோமதி சொல்ல, எனக்கு அந்த குடும்பத்தை பாக்குறப்ப கொஞ்சம் கூட சந்தேகமே வரலையே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, கோமதி ஆமான்னு தலையாட்டுறாங்க. அவங்க அம்புட்டு கச்சிதமா நடிச்சிருக்காங்க, இல்லைன்னா நாம அம்புட்டு ஏமாளியா இருந்திருக்கோங்க, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பி இருக்கோங்க அப்படின்னு கோமதி சொல்ல, பாண்டியனும் ஆமா ஆமான்னு மெதுவா தலையாட்டிக்கிட்டு தூங்குற சரவணனோட தலையை தடவி கொடுத்துட்டு இருக்காரு. ஏன் கோமதி, இவன் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பாங்க தெரியுமா? நீ பார்த்து வச்ச பொண்ணோட லட்சணத்தை பாருன்னு நம்ம கிட்ட அம்புட்டு சண்டை போட்டிருப்பாங்க. ஹம், ஆனா இவன் தெரிஞ்ச விஷயத்த மனசுல வச்சுக்கவும் முடியாம நம்ம கிட்ட சொல்லவும் முடியாம மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கிறான். பாவம்டி அப்படின்னு வழியிற கண்ணீரை மறுபடியும் துடைக்கிறாரு பாண்டியன். ம் சரி, எல்லாத்தையும் காலையில பாத்துக்கலாம், நீங்க படுத்து தூங்குங்க. ஏங்க உங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்குங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஏய் எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, சரவணி வாழ்க்கையை சரி பண்றவரலும் எனக்கு ஒன்றும் ஆகாது, சும்மா எதையாவது போட்டு குழப்பிக்காம தூங்கு அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க அரசி வந்து நிக்கிறாங்க. அரசியை பார்த்துட்டு என்னடி தூங்கலையாங்கிறாங்க கோமதி. அரசி அப்படியே மெதுவா சரவணனோட தலைப்பக்கமா உட்காந்துக்கிட்டு தூக்கமே வரலம்மா அப்படின்னு அரசி சொல்ல, ஏன்பான்னு கேக்குறாரு பாண்டியன். எனக்கு ஒரு மாதிரியா இருக்குப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு அரசி அழுகையோடு சொல்ல, என்னென்னமோ நடக்குதுங்க இந்த வீட்டுல, பேப்பர்ல தான் படிச்சிருக்கோம் இப்படி குடும்பமா சேர்ந்து ஏமாத்துவாங்கன்னு, ஆனா அது கடைசியில நம்ம வீட்லயே நடந்துருச்சுங்க. அவங்கெல்லாம் மனுஷங்களே இல்லைங்க, இப்படி அடுத்தவங்களை ஏமாத்தி பொழைக்கிறதுக்கு எதையாவது தின்னுட்டு செத்து போயிடலாம் அப்படின்னு கோமதி அழுகையோடு சொல்லிட்டு முகத்தை திருப்பிக்க, அம்மா அண்ணன் ரொம்ப பாவம்மா அப்படின்னு அரசி சொல்ல, பாண்டியன் மெதுவா மகளை பார்த்துட்டு அரசி இங்கிட்டு வாமான்னு கூப்பிடுறாரு. வா அப்படின்னு அவர் கூப்பிட அரசி என் கண்ணை தொடச்சிக்கிட்டு அவங்க அப்பா கிட்ட வந்து உட்காந்து அப்பா அப்படிங்கிறாங்க. கண்ணு தண்ணியை தொடச்சி விட்டு தோல்ல கையை வச்சு அழுகாதப்பா அரசி, எல்லாமே சீக்கிரம் சரியாயிடும், வருத்தப்படாம இரு, எல்லாம் சரியாயிடும்பா, சரி அப்பா பக்கத்திலேயே படுத்துக்க அப்படின்னு அவரோட போர்வையை கொடுக்க அரசியும் அப்படியே படுத்துக்கிறாங்க. கோமதி அழுதுகிட்டே உட்கார்ந்துருக்க, கோமதி எல்லாம் சரியாயிடும், வருத்தப்படாத, சரி தூங்கு அப்படிங்கிற பாண்டியன் சரவணனோட தலையை மெதுவா தடவி கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்குள்ள அப்படியே சுறுசுறு சுருன்னு கொஞ்சம் கோபம் ஏறுது. வயசு மறைச்சி படிப்பை மறைச்சி நம்ம எல்லார்கிட்டையும் பொய் சொல்லி ஏமாத்தி அவங்க குடும்பம் ஏன் தலையில கட்டி வச்சுட்டாங்கப்பா, ஏன் தலையில கட்டி வச்சுட்டாங்க இவளை அப்படின்னு சரவணன் தலை தலையா அடிச்சிட்டு சொல்றது பாண்டியனோட கண்கள்ல வருது. அப்படியே பயங்கர கோவத்தோட எங்கேயோ வெறிச்சு பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு பாண்டியன். பொழுது விடிஞ்சதும் என்னென்ன கச்சேரி நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.